அடித்து தூள் கிளப்பிட்டாங்க. அர்பனில் 6, அர்பன் அண்ட் ரூரலில் 5.19 அப்படின்ட்டு அதுலேயும் டே வைஸில் சூப்பரான இம்ப்ரூவ்மெண்ட்டும் இருக்குது. ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. எஸ், வியாழக்கிழமை அப்படின்னாவே டிஆர்பினாவே நம்ம ரொம்ப இம்பார்ட்டன்ட் பண்ணுற சீரியல்ஸ்னு இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா மகாநதி 6 அப்படின்ட்டு அர்பனில் எடுத்திருக்காங்க. 7:30ல் அதிகமாக எடுத்தது 6 தான். ஓகேவா, ஒரு ஹாட்ரிக்லாம் போட்டிருந்தாங்க 6 பாயிண்ட் அப்படிங்கிறது. ஆனால் இப்போ 7:30ல் 7க்கு 6 எடுத்திருக்காங்க. அதுலேயும் ரொம்ப ஹைலைட்டடான விஷயம் என்ன தெரியுமா? திங்கள், செவ்வாய், புதன் இந்த 3 நாளும் 6.6, 6.5, 6.4. இந்த 3 நாளோட சீரியல் என்ன சீன்னா, விஜய் வந்து தாத்தா பாட்டிக்கிட்ட கோச்சிக்கிட்டு, அதாவது சண்டை போட்டுக்கிட்டு இங்கே காவேரி வீட்டுக்கு வந்தது. அடுத்து 5.1 அப்படிங்கிறது வியாழக்கிழமை. இந்த யமுனா வந்து நிவின் கிட்ட கொஷின் கேட்டாங்களா அந்த எபிசோடுன்னு நினைக்கிறேன். ஸோ அது 5.1. அடுத்த நாள் வெள்ளிக்கிழமை 5.5. இந்த 5.1 தான் ரொம்ப குறைவாக தெரியுது. ஆனால் 6.6, 6.5, 6.4ங்கிறது சூப்பரான டிஆர்பி. என்ன பண்ணுறது, எல்லா ட்ராக்கையும் காட்டி தான் ஆகணும் இல்லையா? உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களுமே அவங்களால செய்ய முடியாது. அதுக்காக செய்ய முடியாதனால அதுக்கான தண்டனையும் டிஆர்பியும் குறையுது அவங்களுக்கு. ஸோ இது மாதிரி ஒரு சூப்பரான விஷயம். ஸோ 6.6, 6.5, 6.4, 5.1, 5.5 அப்படின்ட்டு டிஆர்பி எடுத்து ஓவராலாக 6 அப்படின்னு ரவுண்ட் பண்ணியிருக்காங்க. சீரியஸாக சிறகடி காசை 10 அப்படிங்கிறது ஒரு ரவுண்ட் பண்ண டிஆர்பி. ஒவ்வொருத்தரும் நல்ல டிஆர்பி எடுத்திருக்காங்க. ஸோ அது கூடுதலாக பாராட்டக்கூடிய விஷயம். ஐயனார் துணையுமே 8.8 எடுத்திருக்காங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் 6.9 அப்படின்னு எடுத்திருக்காங்க. உண்மையுமே சொல்லணும்னா இதுக்கு முன்னாடி ஸ்லாட் வந்து நல்லா 10 அப்படிங்கன்னு எடுத்திருக்கனால சின்ன மருமகள் 7.7 ஒரு நல்ல டிஆர்பி எடுக்கிறாங்க. ஆனால் மகாநதியை பாருங்கள், 3.4ன்னு பூங்காற்று திரும்பமாக எடுக்கிறாங்க. அவங்களேருந்து டபுள் மடங்காக 6.0 அப்படின்னு கொடுக்குறது நிச்சயமாக பெரிய விஷயம். நிச்சயமாக நல்ல ஒரு டிஆர்பி தான். என்ன பண்ணுறது, நமக்கு 7லேயே நல்ல டிஆர்பின்னு எடுக்கிறதும் சந்தோஷம் தானே. அதை தான் நம்ம கவனத்தில் வச்சுக்கணும். எனிவேஸ், இந்த இடத்துல வந்து சிந்து பைரவி 4.9 அப்படின்னு எடுத்திருக்காங்க. ஸோ இதுதான் டிஆர்பியோட பாயிண்ட்ஸ் எல்லாமே. ஸோ சூப்பராக இருக்குது. ரொம்ப முக்கியமான விஷயம், ஹையஸ்ட் டிஆர்பி ஓவராலாக 10.5 அப்படின்ட்டு சிறகடிக்க ஆசை திங்கட்கிழமை எடுத்திருக்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஓகே, இந்த டிஆர்பி பாயிண்ட்ஸ் உங்களுக்கு பிடிச்ச சீரியல் பிடிச்ச இடத்துல இருந்தாலும் உங்களுடைய மனசில் எப்போதுமே நம்பர் 1. இது நான் அடிக்கடி சொல்கிற விஷயம், இப்போ கொஞ்ச நாளாக சொல்லலை. எனிவேஸ், ரொம்ப நல்ல டிஆர்பி 5.19 அர்பன் அண்ட் ரூரல் எடுத்திருக்காங்க எம்என். எம்என்னை பொறுத்தவரை போன வாரம் 5.01 எடுத்திருந்தாங்க. ஸோ இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் இருக்காங்க. ஸோ ரொம்ப முக்கியமான விஷயம், எங்களுக்கு வீக்காக சேர்த்து வச்சா போதும், நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கங்க அப்படிங்கிற ஆடியன்ஸோட மைண்ட் வாய்ஸோட இந்த வீடியோ வந்து விடைபெறேன். ஸ்டேடியோன் வாழ்த்துக்கள் மொத்த டீமுக்கும்.